சிவாய மகாபெரிவா துடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய மைண்ட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். ஒரு நல்ல பதிவாக கொடுக்கணும், யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும்னு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு அருமையான பதிவை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே தேவையானது நிம்மதியான தூக்கம். அடுத்து நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கிற போராட்டம், பழசெல்லாம் நினச்சி அது நடந்த மாதிரியும் நடக்காத மாதிரியும் சண்டை போட்டு எல்லாமே ஒரு கொலாப்ஸ்டாக மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் சப்கான்ஷியஸ் மைண்டில், இல்லையா? பாஸ்ட்டையும் நினைக்கிறோம், ஃப்யூச்சரையும் நினைக்கிறோம், ப்ரெசென்ட்டில் நம்ம என்ன செய்யணுங்கிறது நினைக்க முடியல, இல்லையா? நம்ம ப்ரெசென்ட்டில் வாழறதுக்கும் பாஸ்ட் எல்லாம் எரேஸ் ஆகிறதுக்கு, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து எல்லாத்தையும் எரேஸ் பண்ணுறதுக்கும் ஃப்யூச்சர் ரொம்ப பிரைட்டாக தெரியறதுக்கும் எளிமையான ஒரு வழியை தான் நீங்கள் நான் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன். இது நடக்கலைன்னா என்கிட்ட நீங்கள் கேட்கலாம், நடக்கும். நடக்கிறதுக்கு நான் 100% கேரண்டி. ஃபஸ்ட்டு தூக்கத்துக்கு வந்துடுவோம், சரிங்களா? தூங்கவே முடியாமல் நிறைய பேர் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு தூங்குறாங்க, நிறைய பேர் வந்து பாட்டு கேட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, இல்லையா? நான் ஒரு 4 வார்த்தையை மட்டும் சொல்லித்தரேன். 4 லைன் வச்சுக்கோங்களேன், சாரி வார்த்தைன்னு சொல்லிட்டேன், 4 சென்டென்ஸ். அதை மட்டும் சொல்லிகிட்டே வாங்க, நீங்கள் தன்னால் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அது ஒரு டீப் ஸ்லீப் உங்களுக்கு இருக்கும். காலையில் எந்திரிக்கும் போது அப்படியே ஒரு பிரிஸ்காக எந்திரிப்பீங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவீங்க, சரிங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம பாடி நமக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுது. நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய கடவுள், இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுறதில்ல அப்படின்னா எந்த விதத்துலையுமே திரும்பி பார்த்து நன்றியும் சொல்கிறதில்ல, சாரியும் சொல்கிறதில்ல. இதை தாங்க இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறதே. இந்த ஒரே ஒரு இதுதான் நம்ம கற்றுக்க போகிறோம், சரிங்களா? நமக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா thank பண்ணிக்க போகிறோம். என்ன சென்டென்ஸ்? ஹோப்பனோ போனோ தான் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். என்ன செய்ய போகிறீங்க? I am sorry, please forgive me, thank you, I love you. இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்களேன். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். இப்போ சொல்லணும், அப்போ சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் யாரை நினச்சி வேணாலும் சொல்லிக்கோங்க, எதை நினச்சி வேணாலும் சொல்லிக்கோங்க. எந்த ஒரு தாட் வருது அவங்க மைண்டில் உடனே இதை சொல்ல ஆரம்பிங்க. என்ன சொல்ல போகிறீங்க? I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. நீங்கள் மெக்கானிக்கலாக சொல்லுங்கள், ரொம்ப எமோஷ்னலாக சொல்லுங்கள், எப்படி வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் இந்த நாலே நாலு சென்டென்ஸை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அது தூங்க போகும்போது ரொம்ப டீப்பாக சொல்லிக்கிட்டே இருங்க. தன்னால் தூக்கம் உங்களை இழுத்துட்டு போய் தூங்க வைக்கும். இது நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஏன்னா ரொம்ப நாள் நான் தூங்குறது இல்லை, என்ன பண்ணுறது அடுத்தடுத்து அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். இப்போ நான் அந்த ஒரு வாரமாக நான் கேப் விட்டேன், அந்த ப்ராக்டிஸ் பண்ணேன், ரொம்ப நல்ல தூக்கம். அடுத்த நாள் எந்திரிச்சா அப்படியே ஒரு கிளாரிட்டி. நான் வேலையை நான் பாட்டுன்னு செய்கிறேன். அடுத்தடுத்தது எனக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுக்குது. ஏன்னா நம்ம மைண்ட்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நம்மளை மீறி எரேஸ் ஆகுது. இதை பற்றி நான் அடுத்தடுத்த செஷனில் உங்களுக்கு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டியது உங்களுடைய தூக்கத்துக்கும் உங்களுடைய ஆழ் மனது, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை கிளென்சிங் பண்ணுறதுக்குரிய எளிமையான ஒரு டெக்னிக்கை தான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லி பாருங்கள். ஆகலைன்னா நீங்கள் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் சொன்னீங்க, சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, எந்த ஒரு தாட் வந்துச்சு அப்படின்னாலும் ஒரு 2 செகண்ட் விட்டுட்டா அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பாட்டுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறீங்க, அவ்வளோதான். உடனே வரும். இப்போ ஒரு பர்சனை பார்க்குறீங்க, அவங்க நம்மகிட்ட ஃபைட் பண்ணியிருக்காங்க, அவங்க நமக்கு காசே கொடுக்கணுன்னே வச்சுக்கோங்க, அவங்க 5 லட்ச ரூபாய் நம்ம காசே கொடுக்கணும், அவங்கள பார்த்தோன்னே இவன் நம்மளை ஏமாற்றிட்டான்ல அப்படின்னு தான் நமக்கு தோணும். சரியா? அடுத்த செகண்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கான்ஷியஸ் மைண்டை அலாரம் போல் எழுப்பி விட்றீங்க. எழுப்பி விட்டு I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. இதை மட்டும் சொல்லி பாருங்களேன். உங்களுக்கு பணம் வேணும்னு யோசிக்கிறீங்களா? முன்னாடி போட்டுருங்க, my dear money, I am sorry, please forgive me, thank you, I love யூன்னு போட்டு அதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தூக்கம் வேணுமா? இதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. நாள் முழுவதும் நீங்கள் ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். ஒரு நாள்லையே உங்களுக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் வருது அப்படிங்கிறது உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் ஒரு வாரம் மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க ராஜா. அப்படி ஒரு எளிமையான டெக்னிக் இது. செஞ்சு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நல்லதே நடக்கும்.